வணக்கம் தமிழா. தமிழக அரசு வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்திருக்காங்க. இது யாருக்கான அப்டேட் அப்படின்னா ஆசிரியர்களுக்கான ஒரு அப்டேட். என்ன அப்டேட் அப்படிங்கிறத இதை பார்க்கலாம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான். அதாவது தொடக்க கல்வித்துறையில தற்காலிகமாக இருந்த பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரந்தர பணியிடங்களாக வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இதுக்கான ஜிஓ அரசாணையை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. ஓகேங்களா? அதாவது 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசு தொடக்க பள்ளி கல்வித்துறையில ஒரு 5000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் தற்காலிக பணியிடங்களா வந்து ஒப்படைப்பு செய்திருந்தாங்க. அந்த தற்காலிக பணியிடங்களை டெம்பரரி அந்த வேகன்சியை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைத்து அதற்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது வரக்கூடிய அந்த ஆசிரியர் போட்டித் தேர்வுகளில் பயிலக்கூடிய அதுக்கு படித்துக் கொடுக்கும் ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒரு மிக ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுது. அப்ப தற்காலிக பணியிடங்களாக 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே இருக்கு. 2011-12 அந்த ஆண்டுல இருந்தே இருக்கு. இப்ப 2024ல அதை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைச்சிருக்காங்க. வாங்க எவ்வளவு வேகன்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடக்க கல்வித்துறைக்கு ஒப்பளிப்பு செய்யப்பட்ட 1581 பிடி அசிஸ்டன்ட், அதாவது பட்டதாரி ஆசிரியர் மொத்தம் 1581, அப்புறம் 3565 இடைநிலை ஆசிரியர்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து 3565, பிடி அசிஸ்டன்ட் வந்து 1581. இது கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட தற்காலிக பணியிடங்களை, தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களா மாற்றி அமைத்து ஜிஓ அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசு அந்த அரசாணை என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம், அதாவது RTR, right to free and compulsory education, கட்டாய கல்வி உரிமை சட்டம். இந்த சட்டம் 2009 படி அனைவருக்கும் கல்வி திட்டத்துல 2011 2012 நிதியாண்டுல பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு நியமனம் செய்ய 1282 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் மற்றும் தொடக்க கல்வி இருக்கக்கூடிய நடுநிலை பள்ளிகள்ல 6 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு நியமனம் செய்ய 1581 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் 3560 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் என மொத்தம் 6428 ஆசிரியர் பணியிடங்கள் வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. தோற்று ஆணை செய்து வெளியிட்டிருக்காங்க. இது சம்பந்தமா பள்ளி கல்வித்துறை செயலாளர் மற்றும் துறை தலைவர்கள் உறுப்பினர்களாக கொண்டு அமைக்கப்பட்ட குழுவினுடைய அந்த நடத்தப்பட்ட அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா முடிவெடுத்திருக்காங்க. என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, அதுல 5146 ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் நிரந்தர ஆசிரியர் பணிகளை மாற்றி அமைத்திடவும், 5 ஆண்டுகளுக்கு மேல் நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய 16 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை புத்தாக்கம் செய்து நிரந்தர பணியை மாற்றவும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அப்ப இதன்படி பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக பணியில இருக்கக்கூடிய 3541 இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்களையும் நிரந்தர பணியிடங்களாக மாத்துறாங்க. அதே போல 5 ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாத 16 இடைநிலை ஆசிரியர்கள் புத்தாக்கம் செய்து நிரந்தர ஆசிரியர் பணியிடம் மாத்துறாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அப்ப 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய 5000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு அதற்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது எப்ப தேவை அப்படின்னு TRB மூலமாக பணியிடங்களை தேர்வு செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் அடுத்து எப்படி நமக்கு நடைமுறைகள் இருக்கு பார்க்கலாம். இது ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியாக நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக டெம்பரரி பணியிடம் வேகன்சியா இருந்தது ஒரு நிரந்தர பணியில மாற்றி அமைச்சது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது சம்பந்தமா ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.